இசையுலகின் முடிசூடா மன்னன் மைக்கேல் ஜாக்சன் நூற்று ஐம்பது ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று கனவு கண்டார். அவருடைய தலைமுடி முதல் விரல் நகம் வரை பன்னிரண்டு மருத்துவர்கள் தினமும் பரிசோதித்தனர். அவர் சாப்பிடும் உணவு ஒவ்வொரு வேளையும் ஆய்வகத்தில் சோதிக்கப்பட்டது. அவரது படுக்கையறையில் கூட சிறப்பு ஆக்சிஜன் வசதி. அவருக்காக உடல் உறுப்புகளை தானம் செய்ய நன்கொடையாளர்கள் தயாராக இருந்தனர். இத்தனை முன்னேற்பாடுகள் எல்லாம் ஒரே காரணத்திற்காக, நூற்று ஐம்பது ஆண்டுகள் வாழ வேண்டும் என்ற கனவு. ஆனால் இரண்டாயிரத்து ஒன்பது ஜூன் இருபத்தி ஐந்து அன்று ஐம்பது வயதிலேயே அவரது இதயம் வேலை செய்ய மறுத்தது. உலகம் முழுவதும் இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் நேரலையில் பார்த்தது. அது கச்சேரி இல்லை, அது அவரது பிரியாவிட. மைக்கேல் ஜாக்சன் மரணத்துக்கு சவால் விட முயன்றார். ஆனால் மரணமோ அவருக்கு சவால் விட்டது. இந்த கதையிலிருந்து பாடம் என்ன? இந்த உலகில் நமக்கு சொந்தமானது ஒன்றுமில்லை, ஈவன் நம் உயிரும் கூட. உண்மையான செல்வம் பணம் அல்ல, அது மனநிறைவு, ஆரோக்கியம், நன்றியுணர்வு, பிறருக்கு பயனாக வாழும் வாழ்க்கை. எதுவரை வாழ்கிறோமோ அதுவரை பிறருக்கு பயன்படும் வகையில் வாழ்வோம்.